மீண்டும் நடிகர் சந்தானம் ஒற்றை வார்த்தையில் கொடுத்த பதிலடி. திராவிட தரப்பு கடும் அதிர்ச்சி. ஏண்டா டேய், இந்த சாமியே இல்லைன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள சுத்திட்டு திரிஞ்சியே, அந்த ராமசாமி தானே நீ? நான் அந்த ராமசாமி இல்லை, இது விரைவில் வெளிவர உள்ள வடக்குப்பட்டி ராமசாமி படத்தில் வரும் டயலாக். இந்த டயலாக்குடன் இப்படத்தின் ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியானது. கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள் என்று தீர்க்கமாக சொன்ன பெரியார் என்று அழைக்கப்படும் ஈவே ராமசாமியை தான் இவ்வாறு கிண்டல் செய்கின்றனர் என்று அப்போதே சிலர் முணுமுணுத்தனர். இந்த நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இப்படத்தின் கதாநாயகன் சந்தானம் சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டார். அதில் பொங்கல் வைக்க தயாராகி கொண்டிருக்கிறார் சந்தானம். அப்போது அதே சர்ச்சை டைலாக் மீண்டும் வருகிறது. ஏண்டா டேய், இந்த சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு திரிஞ்சியே, அந்த ராமசாமி தானே நீ என்று பின்னணியில் குரல் கேட்க, கேமரா பக்கம் திரும்பும் சந்தானம் நான் அந்த ராமசாமி இல்லை என்று கூறி கற்பூர தட்டை ஏந்தி நிற்கிறார். சாமி சத்தியமா இது பெரியாரைத்தான் குறிப்பதாக நெட்டிசன்கள் கொந்தளிக்க, திக திமுக அனுதாபிகள் வலைதளத்தில் சந்தானத்தை வறுத்தெடுக்க, எதுக்கு சாமி வம்பு என வீடியோவை நீக்கிவிட்டார் சந்தானம். இந்த நிலையில் வடக்குப்பட்டி ராமசாமி படம் சமீபத்தில் திரைக்கு வந்தது. படத்துக்கு ரசிகர்கள் தங்களது டீசென்டான வரவேற்பை கொடுத்திருக்கின்றனர். மேலும் சந்தானத்திற்கு இந்த படம் ஹிட் வரிசையில் இணைந்து விட்டதாகவும் அவரது ரசிகர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது பேசிய சந்தானம், வடக்குப்பட்டி ராமசாமி படத்தில் நான் ஹீரோ என்றாலும் அனைவருமே சிறப்பாக நடித்து சிரிக்க வைத்தார்கள் என தெரிவித்தார். இதையடுத்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதில் அளித்த அவர், சமூக வலைதளங்களில் என்னை சங்கி என்று பேசி வருகிறார்கள். நான் பள்ளியில் படிக்கும்போது சங்கீதா என்ற பெண்ணை காதலித்தேன். அவரை கூட சங்கி சங்கின்னு தான் கூப்பிடுவேன். அதுக்காக அவர் சங்கி ஆகி விடுவாரா? இந்த படம் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் என்று இரு தரப்பினரும் பார்க்கும் படமாக உள்ளது. படத்தின் கருத்து மத நம்பிக்கையை வைத்து பணத்தை சம்பாதிக்க கூடாது என்பதுதான். பின்னர் கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பதற்கு எனக்கு கடவுள் நம்பிக்கை உள்ளது, எனவே எனக்கு கடவுள் இருக்கிறார் என்றார். மேலும் தன்னுடைய இயல்பே தன்னை சுற்றி உள்ளவர்களை எப்போதும் சிரிக்க வைத்துக் கொண்டே இருப்பேன் என்றும், அந்த ஒரு பண்புதான் சிம்பு தனக்கு மன்மதன் படத்தில் நடிக்க வாய்ப்பை கொடுத்தார் என்றும், அதன் பின்பு சினிமா என்பது என் கையில் வந்தது எனவும், நான் உங்களை சிரிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன் எனவும் ஜாலியாக பதிலளித்தார். வடக்குப்பட்டி ராமசாமி சர்ச்சை குறித்து தொடர்ந்து பேசிய சந்தானம், ஆத்திகராக பார்த்தால் இது சாமி படம், நாத்திகராக பார்த்தால் இது பகுத்தறிவு பேசும் படம். கடவுள் நம்பிக்கையை வைத்து இந்த படத்தை பார்க்க வேண்டாம் என்பதையும், கடவுள் பெயரை வைத்து அரசியல் பண்ண வேண்டாம் என்பதையும் இந்த படம் சொல்கிறது என விளக்கமளித்தார். நான் ஆன்மீகவாதிதான், எங்களது கருத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டதால் தான் இந்த படம் வெற்றி பெற்றிருக்கிறது. மக்களின் வாழ்வு இப்போது இறுக்கமாக இருக்கிறது. காமெடியும் சிரிப்பும் அவர்களுக்கு தேவைப்படுகிறது.
அடுத்த படமும் இந்த இயக்குனரின் இயக்கத்தில் நடிக்கவிருக்கிறேன். அதற்கும் கவுண்டமணி வசனத்தையே தலைப்பாக வைத்திருக்கிறோம் என santhanam விளக்கம் அளித்தார். முன்னதாக பெரியாரை கிண்டலடித்து வெளியான காட்சி தொடர்பாக விமர்சனம் எழுந்தபோது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனமும் படத்தை வெளியிடுவதிலிருந்து பின்வாங்கியது. பின்னர் santhanam பேசிய சமாதான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து தற்போது ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாடி வருகின்றனர். ஆனால் பெரியார் ஆதரவாளர்கள் என பேசிக்கொண்டு சுற்றித் திரியும் பேர் வழிகள் இன்னும் இந்த படம் குறித்து சர்ச்சை ஏற்படுத்தி வருகின்றனர்.